ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த விழாவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது சிவகங்கை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சிவகங்கையிலிருந்து வடக்கில் இருபத்தி நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பல சிறப்புகள் நிறைஞ்ச ஒரு திவ்ய தேசமாக இருக்குது. மூலவர் சௌமிய நாராயண பெருமாளாகவும் தாயார் மகாலட்சுமி தாயாராகவும் இருக்கிறாங்க. கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவி உடனுறையா சௌமிய நாராயண பெருமாள் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. பக்கத்திலேயே சந்தான கிருஷ்ணர் தொட்டிலில் அமர்ந்த மாதிரி ஒரு அமைப்பில் சிலை அமைச்சிருக்காங்க. அதனால் இங்கே வந்து பிரார்த்தனை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மகப்பேறு பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. தாயாருக்கென்று, அதாவது மகாலட்சுமி அம்மனுக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. இந்த கோவிலின் சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா சைவ வைணவ ஒற்றுமையை விளக்கும் விதமாக கோவிலின் முகப்புலேயே சுயம்பு லிங்கம் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இதை நம்ம சிவனை நம்ம தரிசித்ததுக்கு அப்புறம் தான் தாயார் அதற்கு பக்கத்துலேயே நமக்கு சன்னதி இருக்குது. அதையும் நம்ம தரிசிச்சுட்டு அதற்கப்புறம் பெருமாளை போய் வழிபடுற மாரி வச்சுருக்காங்க. இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு அப்படின்னா நரசிம்மருக்கு அருகிலேயே ராகு கேது சன்னதியும் அமைச்சிருக்காங்க. அதாவது சைவ கோவில்களும் வைணவ கோயில்களும் சேர்ந்து ஒரு திவ்ய தேசம் அமைஞ்சிருக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இது ஒரு குறிப்பிட்ட திவ்ய தேசங்களில் மட்டும்தான் இருக்குது நம்ம பார்த்துட்டு வந்த வீடியோவில். அதே போல் இந்த திவ்ய தேசத்துலையும் அதே சிறப்பு இருக்குது. நம்ம இப்போ பெருமாளை தரிசிக்க தான் நம்ம போகிறோம். இது படிக்கட்டில் ஏறி பெருமாளை தரிசிக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலில் சிறப்பு அப்படின்னா விளக்கு வழிபாடு தான். நாற்பத்தி எட்டு நாட்களில் நமக்கு வேண்டுதல் நிறைவேறிடும். இங்கே உள்ள பெருமாள்கிட்ட இருந்து ஒரு விளக்கு நமக்கு கொடுக்குறாங்க. மஞ்சள் துணியை சுற்றி நமக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு நம்ம தனியாக ஒரு நூறுரூபா கொடுக்குற மாதிரி இருக்குது. அதை நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுட்டு பெருமாளாக நினச்சி நம்ம அதை பூஜை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது இந்த கோவிலினுடைய ரொம்பவே நம்பிக்கையாக இருக்குது. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா தாயாரை தரிசிச்சுட்டு ராமானுஜர் மந்திர உபதேசம் பெற்ற தலத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது நம்ம கோவிலினுடைய விமானத்தில் மேல் பகுதிக்கு நம்ம போகணும். இதுக்கு தனியாக இருபது ரூபாயிலேருந்து நமக்கு சிறப்பு கட்டணம் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த இடத்துக்கு போகும்போது ரொம்பவுமே ஒரு த்ரில்லான ஒரு அனுபவமாக இருந்ததுன்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம மேலே படிக்கட்டில் ஏறும் போதே ராமர் லக்ஷ்மணனோட பெருமாள் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மேலே ஏறும்போது ஒரு சின்ன சின்ன ஒரு குறுகிய படிகள் தான் இருக்குது. அதில் நம்ம லைன் ஃபார்ம் பண்ணி தான் போக வேண்டியதாக இருக்குது. அதில் மேலேயே பார்த்திங்கன்னா ஸ்ரீ உபேந்திர நாராயண பெருமாள் திருக்கோவிலும் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவினோட அங்கேயும் ஒரு பெருமாள் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இப்போ எங்கள் ஃபேமிலி தான் நாங்கள் ஏறி வந்துகிட்ருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா தெரியும், அந்த பாதை அந்த படிக்கட்டெல்லாம் எப்படி இருக்குன்னா ரொம்பவே குறுகலாக ரொம்ப உயரம் உயரமாக இருக்குது. ஒரு ஒரு ஆள் தான் நம்ம இண்டிவிஜுவலாக நம்மளால் வர முடியும், ரெண்டு பேர்லாம் கூட போக முடியாது. ஏன்னா நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா கோபுரத்துக்கு மேல்புறம் நம்ம போயிட்டுருக்கோம்.
வைகுண்டா அமர்ந்த பெருமாள் பரமபதநாதம். இதுதான் சொக்கவாசல்.
இங்கேருந்து நம்ம யாரை தரிசிக்கிறோம் அப்படின்னா நரசிம்மரை நம்ம தரிசிக்கிறோம்.
எல்லா கோயிலையும் வருஷத்துல ஒரு நாள் சொக்கவாசல். இந்த கோயிலை மட்டும் மேலே ஏறினா எப்போ வேணாலும் சொக்கவாசல்.
மேலேயே நமக்கு ஃபஸ்ட்டு பெருமாள், அடுத்தது நரசிம்மர், அதே போல் ராமர் லக்ஷ்மணன் எல்லாமே வந்து கோவிலினுடைய அந்த விமானத்திற்குள்ளாயே இருக்குது. நம்ம இப்போ மேல் நோக்கி நம்ம ஏறிட்டு இருக்கோம். ராமானுஜர் திருகோஷ்டியூர் திருநம்பியிடம் எட்டிலிருந்து திருமந்திரத்தை உபதேசம் பெறதான் ராமானுஜர் இங்கே நம்பியை பார்க்க வந்திருந்தாரு.
வைகுண்டா அமர்ந்த பெருமாள்.
யார் என்று கேட்க ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்று சொல்லும்போது நம்பி வந்து வீட்டுக்குள் இருந்தவாறே என்ன சொன்னார் அப்படின்னா, நான் செத்து வா அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு ஒன்றுமே புரியல. பதினேழு முறையும் அதே போலயே சொல்லிட்டு இருக்கார், நான் ராமானுஜன் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னே சொல்லும்போது அவருக்கு தரிசனமே கொடுக்கல. பதினெட்டாவது முறையாக அவர் என்ன சொன்னார்னா, நான் அடியேன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே உடனே நம்பி ராமானுஜரை அழைச்சிட்டு போய் ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு மந்திர உபதேசத்தை கொடுக்குறாரு. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இதில் நம்ம மேல் பக்கம் ஒரு குறுகிய சுவராக இருக்குது. அதுலேருந்து தான் நம்ம உள்பக்கமாக வந்து இங்கேருந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. இங்கே நம்பியார் அடிகளும் ராமானுஜருக்கான சிலைகளும் தனித்தனியாக அமைச்சிருக்காங்க. எதிர்த்தாப்புலேயே ராமானுஜருடைய வீடும் அமைஞ்சிருக்கு. அதில் தான் என்னென்னா ஆப்போசிட் சைடில் ஓம் நமோ நாராயணாய அப்படின்ட்டு எழுதியிருக்காங்க அந்த உபதேசம் பெற்றது. ஏன்னா அதை யாருக்குமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. யார் சொன்னது அப்படின்னா நம்பி அடிகள் வந்து ராமானுஜர்கிட்ட நான் சொல்லி கொடுத்த இந்த திருமந்திரத்தை யாருக்கிட்டேயுமே சொல்லக்கூடாது, அதாவது கீழ் ஜாதி மக்களுக்கோ பிராமணர் அல்லாத மக்களுக்கோ சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இருந்தும் கூட அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ராமானுஜர், நான் அதை எல்லா மக்களுக்குமே தெரியப்படுத்துவேன், ஏன் தெரியப்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாருமே வைகுண்ட வாசலுக்கு போயிடுவாங்க, நீ சொல்லி கொடுத்த அப்படின்னா நீ நரகத்துக்கு போயிடுவ அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்ல, நான் எல்லா மக்களுக்கும் நான் சொல்லி கொடுத்தே ஆவேன்னு சொல்லிட்டு வீட்டோட வாச மேல் பகுதியில் போய் ஏறி நின்று ஓம் நமோ நாராயணா, எல்லாரும் கேட்டுக்கோங்க, எல்லாரும் இந்த மந்திரத்தை ஜபிங்க, எல்லாரும் நீங்கள் வைகுண்டத்துக்கு செல்லலாம் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு நம்பி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இறைவனுடைய மந்திரத்தை தானே நான் சொல்லி கொடுத்தேன், அதை சொல்லும் போது இறைவனுடைய திருவடியை அவங்க போய் சேரட்டும், அதை சொல்லி கொடுத்ததுனால என்னைய எப்பொழுதுமே பெருமாள் நரகத்துக்கு அழைச்சிட்டு போக மாட்டார், அப்படி நடந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்லி கொடுத்ததாகவே இருக்கட்டும், அதனால் பல மக்கள் நன்மை அடைஞ்சதாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி முடித்த தலம் தான் இந்த திருத்தலம். அதில் நம்பியாரடிகள் ரொம்பவே வியந்து ராமானுஜரை பாராட்டிய தலமாகவும் இந்த தலம் அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து ஒரு வித்தியாசமான திவ்ய தேசத்தில் சந்திக்கலாம். Thank you.